ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரே ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருந்துச்சு. சரி ஓகே, கோதுமை மாவு இருந்ததா இனிப்பு போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பு போண்டா செய்ய வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெல்லம், பாகு வெல்லம் வீட்டில் இருந்துச்சு. சரி ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வெல்லத்தை வந்து இப்போ நம்ம துருவிட்டு அதை சுடு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க அதை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். இதில் வந்து இப்போது ஒரு இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். ஜஸ்ட் ரொம்பலாம் வேண்டாம், மூழ்கி இது கரைஞ்சி அப்புறம் அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அது நல்லா அப்படியே கரையணும். வெல்லம் வர வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் தனியாக. ஒரு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து சக் வெல்லத்தையும் வந்து சூடு பண்ணி கரைச்சி வச்சாச்சு. இப்போ அதை வடிகட்டி இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி மாவோடு சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒன் பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லா தெரியும் நம்மளுக்கு. அதுக்காக தான் அந்த உப்பு சேர்க்குறோம். அடுத்து ஒரு வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று இருந்துச்சு வீட்டில், செவ்வாழைப்பழம். எந்த இந்த வாழைப்பழம் தான் சேர்க்கணும் இல்லை, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ செவ்வாழைப்பழம் வீட்டில் இருக்குது, ஸோ அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். செவ்வாழைப்பழம், வாழைப்பழத்தை சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு முட்டை, இந்த முட்டையை வந்து இதில் உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு நம்ம இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சாச்சு. நல்லா கை வச்சே கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள், எண்ணெய் காய வச்சுருக்கோம். நல்லா இரும்பு வடச்சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் இருந்தால் போதும். ரொம்ப எப்படின்னா அப்புறம் மேலே வெந்துடும், உள்ளே கருகி போயிடும். அதனால் நம்ம வந்து இப்போது இந்த உருண்டையை பிடிச்சி இப்போ அதில் போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போடணும். இப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுக்கலாம். கிள்ளி கிள்ளி போடணும் மாவை. எவ்வளோ அழகாக புஷ்ஷன்னு வருது பாருங்க. நல்லா இதுவாகுதா, வேகட்டும். இப்போ அடுத்து அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
நல்லா அழகாக புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்கு, குண்டு குண்டாக. நீங்கள் மாவு ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா எலும்பி வராது உங்களுக்கு. அதனால் நல்லா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் ரொம்ப கெட்டியாகவும் செய்யாமல் நான் சொன்ன இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா புசு புசுன்னு இந்த மாதிரி வரும். நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சுருக்கேன் நான், ரொம்ப ஹைலலாம் வைக்கல, ஓரளவுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நான் இப்போ வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, நீங்கள் வந்து ஒயிட் சுகர் வேணால் கூட ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரௌன் சுகர் வேணாலும் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். வெல்லம் சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. குண்டு குண்டாக போண்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க பிளேட்டிங்க்கு மாற்றிடலாம். இப்போ நான் அப்படியே எடுத்துடுறேன். வெந்துருச்சு நல்லாவே, அதனால் இப்போ நான் எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க, குண்டு குண்டான போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னாலும் ஓகே, தெரியாத பிகினர்ஸ் யாராவது இருப்பாங்க இல்லையா என்ன மாதிரி, அவங்க இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போது என் நான் மோஸ்ட்டாக இந்த போண்டா செஞ்சு சாப்பிடுவேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.